Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலை என்ன பதிவு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவே முடியல, என்ன எப்படி நான் சரி பண்ணிக்கணும், என்னோட எண்ணங்கள் வந்து வக்கரமாக நான் யாரை பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான கண்ணோட்டத்தோடய நான் அவங்கள பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதுலேருந்து நான் எப்படி வெளியில் வர்றது எனக்கு தெரியல. இந்த மாதிரியான நபர்களுக்கான ஒரு அற்புத முத்திரையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதாவது அவங்க கெட்டவங்கன்னா நம்ம சொல்ல வரல, அவங்களுக்கு எல்லாரோட உணர்ச்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு அற்புத முத்திரையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் இந்த முத்திரை தெரியும். இந்த முத்திரையை நம்ம பெரும்பாலும் பார்த்துட்டிங்கன்னா செல்வத்தை ஈர்க்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம பயன்படுத்தியிருந்தோம். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த முத்திரை எப்படி பண்ணலான்றது முதல்ல நம்ம பார்க்கலாம். குபேர முத்திரை எல்லாருக்குமே தெரியும். பணத்தை ஈர்க்கக்கூடிய முத்திரை மட்டும்தான் நமக்கு பெரும்பாலானவர்களுக்கு தெரிந்த விஷயம். ஸோ இது மட்டும் இல்லை, உங்களோட காம உணர்வை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அற்புத முத்திரை. அதாவது ஒழுக்க நெறியற்ற இருக்கக்கூடிய நபர்களை தங்களை ஒழுக்கமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புத முத்திரை அப்படின்னு சொன்ன இந்த குபேர முத்திரை. இந்த முத்திரையினால நம்மளோட எண்ணங்கள் ஒருநிலைப்படும். உங்களோட எண்ண சிதறல்கள்லாம் குறைஞ்சி ஒரு ஃபோக்கஸ்டான ஒரு மைண்ட் செட்குள்ளே வருவீங்க. உங்களுக்குன்னு ஒரு சுய கட்டுப்பாடு அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே ஏற்படும். நீங்கள் நினைக்கிற காரியங்கள் உங்களாலேயே எளிமையாக வந்து அடையக்கூடிய ஒரு தன்மையை இந்த முத்திரை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு முத்திரையாக இருந்தாலும் இந்த மாதிரியான மன ரீதியான பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியவும் இந்த குபேர முத்திரையை நம்ம பயன்படுத்தலாம். இது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு முத்திரைன்னு பார்த்தீங்கன்னா சைனஸ் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கு, ரத்த அடைப்பு, அதாவது பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து சரியா இல்லை, இந்த மாதிரியா இருக்கவங்க இந்த குபேர முத்திரையை பயன்படுத்தலாம். அதாவது நாளடைவில் சைனஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை இல்லாமல் ஒரு கண்ட்ரோல்குள்ள வரும். மூக்கடைப்பு இருக்கு, எனக்கு எப்போ பார்த்தாலும் மூக்கடைப்பு இருக்கு, கோல்டு இருக்கு அப்படின்றவங்களும் இந்த குபேர முத்திரையை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களோட எண்ணத்தை வந்து ஒருநிலைப்படுத்தி உங்களை ஒரு சமநிலையில வச்சுக்கணும். நம்மளை வந்து அதிக உணர்ச்சி வசப்படுத்த கூடிய சில தன்மைகள்லாம் இல்லாமல் ஒரு எப்படி சொல் ப்ளசன்டபுளாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த நீர் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சலனத்தன்மையை கொடுக்கக்கூடியது நீர்த்தன்மை. அது மண் முத்திரை, மண் சம்மந்தப்பட்ட விஷயமும் இருக்குது. இந்த ரெண்டுமே தான் இந்த உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்த முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸை வந்து நம்மளுக்கு கொண்டு வந்து தந்துடும். ஸோ இந்த குபேர முத்திரையை நீங்கள் பயன்படுத்தும் போது நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய இந்த ப்ராப்ளமை ஈஸியாக உங்களால் சரி பண்ணிக்க முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளேயே வந்து மூழ்கி போயிடுறாங்க. அதுலேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வரதுக்கான ஒரு அற்புத முத்திரை தான் இந்த முத்திரை. இந்த முத்திரை எப்படி பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களோட ஆள்காட்டி விரல், நடுவிரல் இந்த ரெண்டு பேரும் கட்டை விரலை வந்து தொட்டுட்டு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய மோதிர விரலும் சுண்டு விரலும் உங்களோட உள்ளங்கையில் இப்படி மடக்கி வச்சுக்கணும். அப்படியே கையை வந்து திருப்பிக்கோங்க. வானத்தை பார்த்தா மாதிரி வச்சு உங்கள் மடி மேலே ரெஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆழ்ந்த சுவாசம் எடுங்க. அதாவது உங்களோட சுவாசம் நீங்கள் பண்ணும்போது நல்லா மூச்சு இழுக்கும் போது நல்ல எண்ணங்கள் உங்களுக்கு போகிறதா நீங்கள் நினச்சிக்கோங்க. மூச்சை வெளியில் விடும்போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணங்கள் வெளியில் போகிறதா நீங்கள் ஃபீல் பண்ணுங்க. இது ஒரு 3லேருந்து 5 முறை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மலான ப்ரீத்திங் மட்டும், அதாவது உங்களோட நார்மல் சுவாசத்தை மட்டும் நீங்கள் கவனம் பண்ணுங்கள். இந்த முத்திரை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 15 நிமிடங்கள்லேருந்து 20 நிமிடம் வரையும் நீங்கள் வைக்கலாம். காலை மாலை இரு வேளையும் செய்யலாம். ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். உங்களோட எண்ணத்தை வந்து ஒருநிலைப்படுத்தும், உங்களை ஒரு நல்ல மனிதராக வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புத முத்திரை இந்த குபேர முத்திரை. இந்த குபேர முத்திரை நீங்கள் செய்ய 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 உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய சேஞ்சஸை நீங்களே பார்க்க முடியும். ஸோ மனம் ரீதியாகவும் பணம் ரீதியாகவும் ஒழுக்க நெறி இப்படின்ற எல்லா விஷயங்கள்லேருந்தும் உங்களை சரி பண்ணி உங்களை ஒரு நல்ல மனிதராக உங்களை இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய ஒரு அற்புத முத்திரை இந்த குபேர முத்திரை. பயன்படுத்தி பயனடைங்கள். இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த முத்திரையை பற்றி உங்கள் நண்பர்களுக்கு தெரியாதவர்களுக்கும் நீங்கள் இதை அனுப்பலாம். நன்றி.